வீட்டில் இந்த செடியை வளர்த்தால் குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். நம்ம வீட்டில் நிறைய செடி வளர்க்குறோங்க. ஆனால் அந்த செடியினால் நம்ம வீட்டில் நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், அந்த செடிக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த செடியை வாட விடாமல் பார்த்துப்போம். அந்த செடி வாடாமல் இருக்கிற மாதிரி நம்ம குடும்பத்திலையுமே எப்போதுமே சந்தோஷம் அப்படிங்கிறது வாடாமல் இருக்கும், நிம்மதி அப்படிங்கிறது இருக்குங்க. ஒரு மனிதன் எவ்வளவுதான் காசு பணம் சம்பாதிச்சாலும் அவனுக்கு முக்கியமானது அப்படிங்கிறது இந்த நிம்மதி தாங்க. அந்த நிம்மதியை தரக்கூடிய ஒரு செடியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அது என்ன செடி, எப்படி வளர்க்கணும், யார் வளர்க்கணும், எந்த இடத்துல வச்சு வளர்க்கணும், எந்த இடத்துல வச்சு வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக விரிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வீட்டில் இந்த செடியை வளர்த்தா குடும்பத்தில் நிம்மதி இருக்குங்க. இந்த செடிகள் வீட்டில் இருந்தால் குடும்பத்தில் ஒருபோதுமே நிம்மதி கெட்டு போகவே போகாதுங்க. வீட்டுக்குள்ள எந்த ஒரு துர்சக்தியாலும் நுழையவும் முடியாதுங்க. குடும்ப சந்தோஷம், மன நிம்மதி இதை எங்கு சென்றாலுமே பணம் கொடுத்து நம்மால வாங்க முடியாதுங்க. நாம தான் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நிலைநிறுத்தி கொள்ளணுங்க. நம்ம எல்லா விஷயங்களையும் சரியாகத்தான் இருக்கிறோம். ஆனா குடும்பத்துல நிம்மதி இல்லை. இதுக்கு நாம் யாரையுமே காரணம் காட்டிவிட முடியாதுங்க. சில பேரோட சூழ்நிலை குடும்பத்துல நிம்மதியை சீர்குலைத்திடுங்க. எந்த சூழ்நிலையிலும் குடும்பத்துல நிம்மதி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வசதி உள்ளவங்க, வாய்ப்பு உள்ளவங்க இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பின்பற்றி பார்க்கலாங்க. அதாவது அதிர்ஷ்டம் வரக்கூடிய மரம் செடிகள் எது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது பசுமை எவ்வளவுதான் மனக்கசப்பு மன கஷ்டம் இருந்தாலும் பச்சை பசேல் அப்படின்னு ஒரு வயல்வெளியை பார்க்கும்போது, செடி கொடிகளை பார்க்கும்போது மனது சாந்தமடையும். நீங்க சொந்த வீட்டில் வசிச்சாலும் சரிங்க, வாடகை வீட்டில் வசிச்சாலும் சரிங்க, உங்களுக்கு மரம் செடி கொடிகளை வளர்க்கறதுக்கு வாய்ப்பு இருந்தா இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஒவ்வொரு வீட்டிலையுமே ஒவ்வொரு வீட்டிலும் கட்டாயம் சின்ன சின்ன தொட்டியிலாவது பசுமை நிறைந்த செடிகளை வைத்து வளர்க்க வேண்டும். வீட்டிற்கு முன்பாக சின்ன சின்ன தொட்டியில் பால் வராத, முள் இல்லாத உங்க மனதிற்கு பிடித்த எந்த செடியையும் வைத்து வளர்க்கலாம். சின்ன சின்னதாக பார்க்கும் போதே நம்முடைய மனதை கவரும் எத்தனையோ செடிகள் இருக்கிறது. அதை வாங்கி வீட்டு வாசலுக்கு முன்பு வளர்ப்பது நல்லது.
குறிப்பாக ஒவ்வொரு வீட்டிலும் நிலைவாசலுக்கு முன்பு ஒரு துளசி செடியை வளர்த்து வந்தால் வீட்டிற்குள் எந்த ஒரு துர்சக்தியாலும் நுழைய முடியாது. துளசி செடிக்கு தினமும் தண்ணீர் ஊற்ற வேண்டும். வெள்ளி செவ்வாய் விளக்கு ஏற்ற வேண்டும். தண்ணீர் ஊற்றாமல் அந்த செடியை வாடவிடக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சொந்த வீடு உள்ளவங்க, வீட்டை சுற்றி இடவசதி உள்ளவங்க மேற்கு பக்கத்துல உயரமான மரம் வைத்து வளர்க்கிறது வீட்டிற்கு செல்வ செழிப்பை அதிகரிக்கும். உதாரணத்திற்கு உங்க வீட்டின் மேற்கு பகுதியில தென்னை மரம், பனை மரம், தேக்கு மரம் இப்படிப்பட்ட மரங்களை வைத்து வளர்த்து வந்தால் செல்வ செழிப்பு மேலும் உயருங்க. மேற்கு பக்கம் இருக்கும் மரம் எந்த அளவுக்கு உயரம் வளர்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்வும் வளம் பெறும். மேற்கு பக்கம் வைப்பதற்கு இடவசதி இல்லை அப்படின்னா தெற்கு பக்கம் உயரமான மரங்கள் வைத்து வளர்க்கலாம். இது தவிர இப்படிப்பட்ட உயரமான மரங்களை ஒருபோதும் வடக்கு பக்கத்திலும் கிழக்கு பக்கத்திலும் வைக்கவே கூடாதுங்க. அதே போல வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரம் வளர்ப்பதை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. உங்க வீட்டிற்கு முன்பு முருங்கை மரம் இருந்தால் உங்களுடைய வீடும் செல்வ செழிப்பு மன நிம்மதி பெறாது. உங்க வீட்டிற்கு எதிராக இருக்கும் வீடு செல்வ செழிப்பை பெறாது. ஏன்னா எதிர் வீட்டுக்கு முன்னாடி இந்த முருங்கை மரம் இருக்கிறது அல்லவா, அதனால கூடுமான வரை முருங்கை மரத்தை வீட்டிற்கு முன் வைத்து வளர்க்காதீங்க. வீட்டிற்கு இரண்டு ஓரங்கள் இருக்கும் அல்லவா, அந்த பக்கவாட்டில் வைத்து வளர்க்கலாம். இல்லைன்னா வீட்டின் பின்பக்கத்தில் வளர்ப்பது சிறப்பு. வாரத்தில் இரண்டு நாள் அந்த முருங்கைக்கீரை சாப்பாட்டில் சேர்த்து கொள்வது சிறப்பு. வீட்டில் இருப்பவர்கள் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். அதே போல வீட்டுக்கு பின்பக்கம் வேப்ப மரம், எலுமிச்சை மரம் இப்படிப்பட்ட மரங்களை வளர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதிலிருந்து வீசக்கூடிய காற்றை நாம் சுவாசிக்கும் போது நமக்கு இருக்கும் உடல் உபாதைகள் பாதி குறைந்து விடும். மன அழுத்தம் நீங்கும். இவ்வளவுதாங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்களை பின்பற்றி பாருங்க. உங்களுடைய வீட்டுல மன நிம்மதி கெட்டு போகாமல் சந்தோஷம் வருவதற்கு இது ரொம்பவுமே பயன் விஷயமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுல நீங்க வீட்டுக்கு முன்னாடி வாசல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா லைனா நீங்க சின்ன சின்ன தொட்டிகள்ல வந்து டேபிள் ரோஸு, அதே மாதிரி சங்குப்பூ, இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன பூக்கள் வந்து இருக்குது, அதை வந்து வைக்கலாம். அதே மாதிரி ஒத்த செம்பருத்தி பூ வந்து ரொம்பவுமே நல்லது. ஒத்த செம்பருத்தி, மருதாணி செடி இதெல்லாம் வந்து வீடுகளில் வைக்கிறது ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. அதனால இந்த மாதிரி செடிகளை வந்து நம்ம வாங்கியோ அல்லது வைக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு செல்வ செழிப்பு, அதிர்ஷ்டம், நிம்மதி, சந்தோஷம் இது அனைத்துமே கிடைக்கணும் அப்படின்னா ஒரே தொட்டியில் நீங்கள் வந்து இந்த மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பொங்கலுக்கு வந்து கட்டக்கூடிய மஞ்சள், அந்த மஞ்சளை வந்து அப்படியே வந்து உள்ளே அந்த மேலே செடியோடு இருக்கும் இல்லைங்களா, அந்த உரம் போட்டு வச்சுருப்பாங்க. ஏதாவது ஒரு தோட்டத்தில் வச்சுருந்தாங்கன்னா அது. அதுக்கப்புறம் தொட்டா சினுங்கி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா துளசி. இந்த மூணு செடியையும் ஒரே தொட்டியில் நீங்கள் வச்சு வளர்க்கும்போது உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே வந்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். இதை நீங்கள் வளர்த்து வளர்க்கும் போதே உங்களுக்கு அதனுடைய மாற்றம் ஒரு பத்து நாட்கள்லேயே வந்து தெரிய வரும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண பண்ண தெரியும். அதே மாதிரி இந்த செடிகளை வந்து எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா வடக்கு அல்லது கிழக்கு அந்த இடத்துல வைக்கணும். இது வந்து எல்லார் பார்வையிலையும் படுற மாதிரி இந்த செடிகள் அப்படிங்கிறது இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். வீட்டுக்குள்ளே வரும்போது மற்றவங்களுடைய பார்வை படும்படி இந்த செடிகளை வைக்கும்போது நமக்கு வந்து அவங்களுடைய கண் திருஷ்டி, மோசமான பார்வை இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிலே அடிபட்டு போயிடும். உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு, அதே மாதிரி வந்து வீட்டில் மன நிம்மதி, சந்தோஷம் அப்படிங்கிறது எப்போதுமே நிலச்சி இருக்கிற அளவுக்கு இருக்குங்க. இதை ஒரு முறை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அதுக்குரிய மாற்றம் அப்படிங்கிறது பெரிய அளவில் தெரியும்.
இந்த மாற்றம் வரதுக்கு நீங்கள் ரொம்பவுமே வந்து ஒரு செடியை வைக்கும்போது கண்டிப்பாக இந்த செடியினால் எனக்கு ஒரு நல்ல புது மாற்றம் கிடைக்கும், என் வாழ்க்கையில் நான் முன்னேறுவேன், இந்த செடியோட வந்து எஃபெக்ட்டு பாசிட்டிவ் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத முழு மனதோட நம்பி அந்த செடியை வந்து வைக்கணுங்க. அப்படி நம்பிக்கையோடு ச நீங்கள் வைக்கும்போது அந்த நம்பிக்கையோட எஃபெக்ட்டு அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறி உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.